நான் என்னோட முகவரி இது, என்னோட அலுவலக முகவரி இதுன்னு நான் சொல்றேன். நான் வாங்க, நேரா வாங்க, பேசுவோம். வா, வாள் எடுத்து கூட வா, வந்து வெட்டு என்னைய வெட்டு, பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக இருக்காருன்னு கூட.
பட்டியல் வெளியேற்றுங்கிற அந்த குறிக்கோளுக்கு அடிப்படை மூல காரணமே கிட்டத்தட்ட பிஜேபி RSS
உறுதியான்றது இப்ப நிரூபணமாய் போச்சு. பூராமே பிஜேபி RSS காரங்க இவங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, அது நல்ல கண்ணுன்னு ஒருத்தங்க. அவன் என்ன பண்றான், டக்குன்னு அடுத்த அவர் என்ன பண்றான், என்னைய வந்து பாத்தீங்கன்னாக்க தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா விமர்சிக்கிறான். என் மனைவியை சொல்றான், ஒரு எங்களோட சமூக தலைவரோட கொலை வழக்குல சம்மந்தப்படுத்துறான். சரியான விடும்போது நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்து நான் ஒரு பேட்டியை கொடுக்குறேன். நான் என்ன பண்றேன், எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட் போடுறேன்.
ஓ,
எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட் போடுறேன். கண்ணீரஞ்சலி போஸ்ட் போட்டு நான் என்னென்ன வழக்குகளை தாக்கல் செஞ்சு இந்த தீர்வு பெற்றனோ அது பூரா நான் தூங்கினதுன்றேன். அவன் என்ன நினைக்கிறான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா குருமூர்த்திக்கும் அவனுக்கு தொடர்பு இருக்குமோ,
எத்தனை வழக்கு போட்டு என்ன வழக்குல என்ன ரிப்ளை வந்திருக்கு, என்ன அதுக்கு எதிர்வினை என்ன?
இதுதான் வழக்கு போட்டிருக்கேன். இது அதாவது நான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் அனுப்புனதுல வந்து எந்த ப்ரொபோசலும் வரலைன்னு சொல்லி, ஸோ அதாவது எங்களுக்கான துறை என்ன, சமூக நீதி மற்றும் பரவலாக்கல் துறை. அதில் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரொபோசல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே எனி ஒன் வரல,
இது இப்போ வந்து இப்படி உங்களுக்கு ரிப்ளை வந்திருக்கு.
ரிப்ளை வந்திருக்கு.
ஓகே, இதுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் அனுப்பிய மனுவின் அடிப்படையில்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். என்று நாம் சந்திக்கிற நீதித்துறை ஆளுமை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தேவேந்திர உலக சமூகத்துக்காக நீங்கள் ஒரு அமைப்பு நடத்துங்கிறது உலகறிந்த விஷயம்தான். ஆனால் அவ்வப்போது பொதுநல வழக்குகளை தொடர்ந்து நீங்கள் செயல்படுறீங்க. குறிப்பாக கலாச்சாரத்திற்கு அல்லது பண்பாட்டிற்கு உண்மைக்கு புறமான சினிமாக்கள் மீது கூட நீங்கள் நிறையா வழக்கு போட்டுக்கிறத கடந்த காலம் நாங்களும் நேரம் நடத்திருக்கிறோம். இப்போ குறிப்பாக தேவேந்திர குல சமூகத்தில் ஒரு பெரிய சிக்கலாக, பெரும் பேசும் பொருளாக கிட்டத்தட்ட ஒரு 5-10 ஆண்டுகளாக பேசக்கூடிய விஷயம் தான் இந்த பட்டியல் வெளியேற்றம். இது சரியா தவறாங்கிறது ஒரு டிபேட் அறிவுத்தளத்தை செயல்படுது. இன்னொரு டிபேட் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் தான்தோன்றித்தனமாக செயல்படக்கூடிய விதத்தையும் பார்க்குறோம். அதை நம்ம அட்ரஸ் பண்ண முடியாட்ட கூட அதுதான் இன்றைக்கு வந்து பேசும் பொருளாகவும் மாறுது. இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் வழக்கு தொடுத்ததாக கேள்விப்பட்டோம். என்ன வழக்கு, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூக அரசாணை வெளியிட்டதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 2015லேருந்தே நான் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணி அதில் நான் ஒரு உத்தரவு பெற்றேன். அதற்கு முன்னரே தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற சான்றிதழும் வாங்கியிருக்கேன். அறிவிக்காததுக்கு முன்னாடியே மதுரை தெற்கு தகவல் வாங்கியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட 13 வயதிலிருந்து நான் இயக்க பணியில் இருக்கேன். என்னோட சமூக தலைவர்கள் அனைவரோடையும் நெருங்கி பழகியிருக்கேன். ஒரு முக்கிய பொறுப்புல இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் பல்வேறு இருந்துட்டு சமூக தாக்கம், கள நிலவரங்களை நான் வந்து யதார்த்தத்தை உணர்ந்தவன். அந்த அடிப்படையில் என்னால் முயன்ற அளவுக்கு நான் ஒரு சமூகமாக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சமூக இளைஞர்களிடையே பெரிய ஒரு விழிப்புணர்வு தொடர்ந்து அது சம்பந்தமாக பேச்சு பொருள் பேசு பொருள் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் அதில் போய் தலையிட விரும்பவில்லை. இன்னொரு விஷயம்னாக்கா நான் எந்த ஒரு தளத்துலையும் இல்லை. ஏன்னு கேட்டீங்களாக்கும் இந்த சமூக வலைதளம் என்பது நான் உணர்ந்த வரைக்கும் எங்கேயோ ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு கள நிலவரம் தெரியாம ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதிட்டு அதை வந்து பரப்பும் போது அது உண்மை என்று நம்பக்கூடிய சூழல் வந்து இங்கே அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது பூராமே கள யதார்த்தத்தோட நெருங்கி போகுமானாக்க அது கிடையவே கிடையாது. ஆகையினால எங்க சமூக இளைஞர்கள் ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு கருத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்க திணிச்சு அது அது சரின்ற மாதிரி ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது நம்ம போய் ஒரு கருத்து சொன்னா அது அவங்கள போய் சரியா படாதுன்றதுக்காகவே நான்
இல்லை, நான் நிறைய சொல்றேன், பட்டியல் வெளியேற்றம் தவறுன்னு சொல்லும்போது அவர்கள் மீது பாயக்கூடிய மனநிலை இப்போ அதிகரிச்சிட்டு இருக்கு இல்லையா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதான் அதைத்தான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். இப்படி அவங்க வந்து அந்த தனிப்பட்ட தாக்குதல்ன்ற போது அது செய்யக்கூடிய வேலையை பாதிக்குன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் நாம இருக்கிறதுல. இதுல எப்படின்னாக்கா இப்ப ஜான் பாண்டியன் இருக்கார்ல, அவர் மாதிரி ஒரு போராளி யாருமே இருக்க முடியாது. அவர் பார்க்கறதுக்கு தான் கரண்டு முரடாக இருப்பாரே தவிர ஒரு கனிவான நபர் அவர். அவ்வளவு உதவும் தன்மை உள்ளவர். அவர் எல்லா சமூகத்தோடையும் இணக்கமாக இருக்கக்கூடியவர். அவரே வந்து இன்னைக்கு பட்டியலில் எடுத்து ஆதரிக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காருனாக்க சமூக வலைதளம் மட்டுமே தவிர அவருக்கு கள நிலவரம் தெரியும், அவர் மனசாட்சியோட பேசணும் அண்ணன் அவர்கள்.
ஓ
அதே மாதிரி தான் டாக்டர் கிருஷ்ணசாமி, அவர் எவ்வளவு பெரிய போராளி, அவர் எவ்வளவு பெரிய எவ்வளவோ விஷயங்களை படிக்கும் போதே சிறை சென்றவர். ஒட்டுமொத்த அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகமும் அவர் தலைவராக ஏற்றி கொண்டாடினாங்க அவர் வரும்போது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அவர் என்ன பண்றாரு, இதே சமூக வலைதள கருத்துக்களை நம்பிதான் அவர் வந்து பாத்தீங்கன்னா இதை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாருன்னு நான் கருத வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டீங்களாங்க, நம்ம அதுக்குள்ள போக வேண்டியதில்லை.
சரி சரி.
நான் என்ன நினைச்சுக்கிட்டேன், என்னை பொறுத்த மட்டும் நான் சில விஷயங்களை சமூகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது நான் தனிப்பட்ட முறையில் என் முகத்துக்கு தகுந்த, அதாவது என் நினைவுக்கு தகுந்த மாதிரி என் பார்வைக்கு எட்டிய வரைக்கும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
அது நான் கற்ற கல்விக்கு நான் பட்ட அனுபவத்தின் பேரில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து பல்வேறு கருத்துக்கள் வரும்போது சமீப காலமாக சில நிகழ்வுகளை நான் பார்த்தேன். குறிப்பாக திருப்பரங்குன்றம் ஒரு கோவில் வழக்கு, அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உத்தரவு பெற்றிருந்தேன். இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சம்பந்தமான தொடர்ச்சியான ஒரு தனிநபர்கள் உரிமை சார்ந்த பிரச்சனைகளை பார்க்க போகும்போது இந்த சமூகத்தோட நிலையை நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஒரு சமூக பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு சட்ட பாதுகாப்பு. இன்னொரு விஷயமா நம்ம போய் அந்த தரவுகளை தேடி உள்ள போனோம்னாக்கா நம்ம பட்டியல் வெளியேற்றோம்னாக்கா பட்டியலிருந்து வெளியேறி நம்ம எங்கே போக போகிறோம்? அதாவது 69% இடஒதுக்கீடு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 131 சாதிகள் இருக்காங்க. அவங்களுக்கு 26.5% இடஒதுக்கீடு இருக்கு. பிசிஎம்முக்கு 3.5%, 30%. அப்போ அதில் வந்து மொத்தம் முஸ்லீம்ல 7 உட்பிரிவு இருக்காங்க. 138 சாதிகளுக்குள்ள நம்ம போட்டி போட போறோமா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பிசி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 41 சமூகங்கள், டிஎன்சியில் 68%, மொத்தம் 109 சாதிகள் இருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு 20%. அந்த 20% ஏற்கனவே 10.5% உண்டான பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா.
இப்போ அங்கே போய் நம்ம அவங்களோட வந்து போராட போறோமா? அவங்க அவங்கள முதல்ல வந்து அதை வன்னியர் சமூகம் போராடி கடுமையான உயிரிழப்புல தகுந்தி அந்த பெற்ற அந்த இடஒதுக்கீடுல போய் நம்ம அவங்க நம்மளை உடனே ஏற்றுக்குவாங்களா?
ஓ. ம்.
அதுக்குண்டான பேச்சுக்கள், அதுக்குண்டான தரவுகள், அவங்களோட ஒரு சம இணக்கமான போக்கு பற்றி பேசியிருக்கோமானா எந்த தரவுகளும் தேடி பார்த்தா கிடைக்கவே கிடையாது.
ஓகே.
இப்போ அதை விட்டுட்டு இப்போ அது முடியும் போது இப்போ நம்ம பட்டியல் சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா 18.1. இங்கே என்ன பிரச்சனைனாக்கா இந்த 3% அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் எங்களை மிகப்பெரிய வெகுவாக பாதிச்சிருச்சு.
ம். ம்.
அதாவது என்னன்னாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு அவசியம், உள்ளொதுக்கீடு மாற்று கருத்தே கிடையாது.
அதில் மாற்றுக்கிறது இல்லையா? ஆமா.
என்னன்னாக்க அவங்க அந்த 3% போக அந்த 15% வரும்போது அது ரொம்பவும், அதாவது ஆட்சியாளர்னால அதை வந்து சில சதிகள் செய்யறதுனால இந்த குறிப்பிட்ட ஒரு பணிகளுக்கு போறது ரொம்ப தடையா இருக்கு.
ம். ம்.
இந்த விஷயங்களுக்கு
சரி, ஒருவேளை நீங்கள் சொல்கிறது பாயிண்ட் ஆகும்னு வச்சுக்கோமே. ஒருவேளை அவங்களுக்கு 3% இருக்கிறதுனால மேற்கொண்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடம் கிடைக்கலன்னு பாதிக்கும்னு சொல்கிறீங்க.
ஆமா,
இதுவே இப்படின்னா நீங்கள் பி சமூகத்தில் வரும்போது உங்களுக்கு அறவே இல்லாமல் போயிரும்ல.
அதை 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 அதைத்தான் நான் உங்கள்கிட்ட, அதாவது நெறியாளர் சரியான கேள்வியை கேட்டிருக்கீங்க.
ம். ம்.
இங்கேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அதை தீர்க்காம நம்ம ஒரு எந்த இடத்துல போய் நம்ம வந்து இடஒதுக்கீடு போற முடியும், வேலை வாய்ப்புல போற முடியும்ன்ற ஒரு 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 புரிதல் இருக்கான்னா இது ஒரு அறிவியல் பூர்வமாக சிந்திக்கக்கூடிய விஷயம் இல்லையா?
ம்.
பொத்தாம் பொதுவாக நாங்கள் பட்டியலிருந்து வெளியேற்றோம் போது இந்த வெளியேற்றத்தினால நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராயாம இந்த தரவுகள் இல்லாம என்ன நடக்க போகுதுன்ற போது நான் அதுக்குள்ள நம்ம போய் இந்த கருத்து சொல்லவோ நம்ம போக அவசியம் இல்லாத போது நடப்பு இப்போ யதார்த்த கள நிலவரம் மக்களோட மனநிலையை பார்த்துட்டு தான் நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது புள்ளியியல், மத்திய புள்ளியியல் துறை, மாநில புள்ளியியல் துறை, சமூக நீதி மற்றும் பரவலாக்கல் துறை, பாராளுமன்ற விவகாரத்துறை, இத்தனை துறைகளுக்கு நான் ஒரு மனு அனுப்புகிறேன்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி எங்கள் சமூகத்தில் சில இளைஞர்கள் அந்த மாதிரி இருக்கிறதே இழுக்குன்னு நினைக்கிறாங்க,
ஓகே. ம். ம். பட்டியல் இருக்கிறது இழுக்குன்னு நினைக்கிறாங்க.
பட் இழுக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்க அவங்க அது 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 பெரிய பேசு பொருளாக இருக்குது. இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க உண்மை நிலை, எங்களோட மக்களோட சமூக பொருளாதார கல்வி நிலையை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க கணக்கெடுப்பு செய்யணும்.
ம். ம். மக்களோட வாழ்வாதார நிலை.
இது வரைக்கும் அவங்க சமநிலை அடைஞ்சிட்டாங்கனாக்க இன்னமும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை.
ம்.
அதில் இருந்ததுனால தான் சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. ஆனால் இது அவங்களுக்கு அது முழுமையடைஞ்சிட்டாங்களாக்க அது சம்பந்தமாக தரவுகள் யார்கிட்டையுமே இல்லை. அதனால அவங்க கிட்ட நீங்கள் கணக்கெடுப்பு நடத்துங்க. அந்த கணக்கெடுப்பின் மூலமாக மக்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த அடிப்படையில் இந்த பட்டியலேற்று வெளியேற்றுங்கன்னு சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சேன்.
ம். ம்.
இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பஞ்சாப் வழக்கில் வந்து
அதாவது மக்கள் கருத்தும் மக்கள் பொருளாதார நிலையும் மக்கள் மனநிலையும் சரியாக இருக்கும் பட்சம் நீ வெளியே இடத்துக்கு சொல்லுங்க.
ஆமாம்,
ஆனா அது வரை அப்படி இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அது தவறுன்ற இடத்துக்கு வர்றீங்க நீங்க.
நான் தவறுன்னு அதை நீங்கள் அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லலை, வெளியேற்றுக்குன்னு சொல்லலை.
ம்.
எதுவாக இருந்தாலும் மக்கள் இப்போ நான் சொல்லிட்டு போயிட முடியுமா? அதாவது எனக்கு இப்போ எனக்கு பட்டியல் அவசியமே கிடையாது.
ம்.
நான் வந்து பட்டியல் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து பொருளாதார ரீதியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைக்கு வந்துட்டேன், மேம்பட்டுட்டேன்.
நீங்க ஒரு ஒரு செல்வ மேம்பட்டீங்க. ஓகே.
என்னோட குடும்பத்திற்கு அவசியம் இல்லை, என் பிள்ளைகள் நல்ல நல்ல நிலையில படிக்கிறாங்கன்ற போது நான் என்னை சார்ந்த என்னோட சகோதரன் மற்றவங்களை வந்து அவங்களையும் நான் கையை பிடிச்சி நான் அவங்களுக்கு ஏதாவது நான் உதவி பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
அவங்கள என் நிலைக்குனாலும் என் நிலைக்கு வரக்கூடாது, ஏதோ பாதி அளவுக்குனாலும் அவங்க உயர்த்திருக்க பணியை செய்யாம எனக்கு தேவையில்லைன்ற போது நான் என்ன பண்ணலாம், என்னை சாதியற்றவனா அறிவிக்கலாம், என்னை சாதியற்றவனா அறிவிச்சு போயிடலாம், எனக்கு இதை இடஒதுக்கீடு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
வரணும். ம். ஓகே ஓகே. ம்.
அதை விட இன்னொரு படி மேலே போய் நம்ம ஒரு சில இந்த பட்டியல் வெளியேற்ற ஆதரிக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கணும், அவங்க வந்து நாங்கள் இந்த பட்டியலிருந்து வெளியே போய் இன்னென்ன விஷயங்கள் நான் சாதிச்சிருக்கோம், நாங்கள் சாதிச்சிருக்கோம், இதனால நாங்கள் பெருமைப்பட்டிருக்கோம், அதனால இது இருக்காதீங்கன்னு அவங்க முன்மாதிரியாக காட்டுறது தானே சரியா இருக்கும்.
ம். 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 ம்.
அதை விடுத்து விட்டு நீ வெளியேறு வெளியேறு வெளியேறுன்றதுதான் இது.
ம்.
நான் வந்து நான் வெளியேறாத வெளியேறுன்னு சொல்லாத போது மத்திய மாநில அரசுகள் வந்து கணக்கெடுத்துறீங்க.
ம். ம்.
அதாவது இந்த மராத்தா உள்ஒதுக்கீடு பொறுத்த உள்ஒதுக்கீடு வழக்கு உங்களுக்கு நெறியாளர் நன்றாக தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்க உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஸ்டே கொடுத்துட்டாங்க. உள்ஒதுக்கீடு அந்த அந்த பிற்படுத்தப்பட்ட உள்ஒதுக்கீடு தடை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாரதிய ஜனதா அரசு என்ன பண்ணிடுச்சு, அதை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு புது சட்டத்தை வந்து மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுத்துட்டாங்க, அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலை பொறுத்த மட்டும். ஆனால் தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலை பொறுத்த மட்டும் மாநில அரசு தன்னிச்சையாக எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாது. என்ன எதுவாக இருந்தாலும் அந்த தரவுகளின் அடிப்படையில் ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்ணியோ இல்லாட்டி ஒரு கணக்கெடுப்பு பண்ணியோ அந்த மக்களோட கருத்து கேட்டோ அதன் மூலமாக ஒரு ப்ரொஃபஷனல் அனுப்பணும்.
அதுவும் மாநிலம் அங்கீகரித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு.
அதுக்கப்புறம் மாநில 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 அதான் மாநில சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டு அதாங்க
இல்லை, அது சாதாரண ப்ராசஸ் இல்லையே. அதுவும் பட்டியல் சமூகத்தில் கை வைக்கும்போது ஒன்றிய அரசு தலையிடாமல் அரசியல் சட்டத்தில் கை வைக்காம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
ஒன்றிய அரசு மட்டும் நினைச்சா செஞ்சிட முடியுமா? அது அதான் ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்கா?
அரசியல் சட்டம் இருக்குல்ல.
அப்ப இந்த தலைவர்கள் என்ன செய்ய வேண்டியது? இப்ப தலைவர் பேசக்கூடியவங்க அறிவியல் பூர்வமா இதுதானே முறை. அப்ப இதுக்கு தகுந்த ஒரு அரசியல் கட்சி ஆளுங்கட்சியை நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து எங்கள் மக்கள் மத்தியில் இந்த ஒரு பொறுத்திற்கு நீ கணக்கெடுத்து அந்த அடிப்படையில நீங்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புங்கன்னு சொல்ல வேண்டிய முயற்சியை இது வரைக்கும் யாராவது எடுத்திருக்காங்களா?
இல்லையே.
உங்க கவனத்துக்கு வந்திருக்கா? பத்திரிகை செய்தியா வந்திருக்கா? கிடையவே கிடையாது. நான் இதத்தை வலியுறுத்தியிருக்கேன், இதுவே வழக்கு போட்டிருக்கேன்.
இதைத்தான் நீ வழக்கு போட்டிருக்க. என்ன வழக்கில் என்ன ரிப்ளை வந்திருக்கு, என்ன அதுக்கு எதிர்வினை?
இது அதாவது நான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் அனுப்புனதுல வந்து எந்த ப்ரொபோசலும் வரலைன்னு சொல்லி, ஸோ அதாவது எங்களுக்கான துறை என்ன, சமூக நீதி மற்றும் பரவலாக்கல் துறை. அதில் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரொபோசல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே எனி ஒன் வரல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படின்ற போது நம்ம என்ன செய்யணும்?
ஓ, எதுவும் இந்த மாதிரி ப்ரொபோஸ் எதுவும் வரவே இல்லைங்கிறாங்க.
வரவே இல்லை, வரவே இல்லைன்றாங்க, வரவே இல்லை, வரவே இல்லைன்றாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம். உங்களுக்கு சொல்லும்போது
ஆமாம்,
ம். இது இப்போ வந்து இப்படி உங்களுக்கு ரிப்ளை வந்திருக்கு.
ரிப்ளை வந்திருக்கு.
ஓகே, இதுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் அனுப்பிய மனுவின் அடிப்படையில் கணக்கெடுப்பு செய்ய உத்தரவிடணும், Writ of mandamus.
ஓகே. ம். ம்.
அப்ப இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க மக்கள் கருத்தை நீங்க கணக்கெடுக்கும் போது அது இதுக்கு பதில் கொடுக்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னாக்க நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இது சம்பந்தமா வந்து பார்த்தீங்கன்னாக்க செய்திகள் வந்து பத்திரிகையில் வந்துருச்சு.
ஓகே.
இதுல என்ன கேடு இருக்கு சொல்லுங்க நீங்க. நெறியாளர் வந்து பார்த்தீங்கன்னாக்க இது யாருமே செய்ய தவறுன்னு சொல்லுங்க.
இதை சரின்னு சொல்லுங்க, தவறுன்னு சொல்லுங்க, புள்ளி விவரத்தை கொடுங்க, பட்டியல் வெளியேற்றம் இது சாதகம் சொல்லுங்க, பட்டியல் வெளியேற்றம் தவறுன்னு சொல்லுங்க. இது வந்து கருத்து எதிர்கொண்ட உள்ள ஒரு விஷயம் தானே. இதுல என்ன சிக்கல், இதுல என்ன எதிர்வினைன்றேன்.
என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுல வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பெரிய பெரிய கருத்து இல்லை.
ம். ம்.
இந்த சமூக வலைதளங்களில் 10 பேர் சேர்ந்தா யாருனாலும் ஒரு குழு அமைக்கலாம்.
ம்.
என்ன பண்ணிடுறான், தகுதியே இல்லாதவன், சமூகத்தை பற்றி அறியாதவன், பெரிய அளவுக்குலாம் சிந்தனை இல்லாதவன், அவன் என்ன பண்ணுறான், ஒரு 10 சமூக வலைதள குரூப்பை உருவாக்கிட்டு இங்கே இருந்து படித்து போய் வெளியூர்ல வெளிநாட்டில் இருக்கான் பாருங்க.
ம். ஆமாம்.
அவனுக்கு வந்து பார்த்து என்ன பண்ணிடுவான், அவன் வந்து போய் போய் அங்கே போய் இருந்துக்கிட்டு குடும்பத்தை பார்க்க மாட்டான், ஊரை பார்க்க மாட்டான், தாய் தந்தையை பார்க்க மாட்டான், சொந்தக்காரத்தை பார்க்க மாட்டான். அவனுக்கு அந்த சோசியல் ஸ்டேட்டஸ் ஆனதா நினச்சிக்கிட்டு அவனை பூரா கையில் எடுத்துக்கிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவை ஆரம்பிச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்க அதாவது தனிநபர் தாக்குதல்.
ம். ஓ,
இதுக்கு நான் மட்டும் இல்லை, எங்கள் தலைவர்கள் பூராமே வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்படிப்பட்ட இது பண்ணி தான் அவங்கெல்லாம் உந்தி தள்ளப்பட்டுட்டாங்க.
பலியா இருக்கு.
அவங்கள வந்து அதை விட ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும்.
ம்.
முருகோல்ராஜனை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், நல்லா தெரியும்ல, எக்ஸ்எம்எல்ஏ இல்லை.
அவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ.
ஆமாம்.
அவருக்கு இயக்க வச்சு நடத்திக்கிருக்காரு. முதல்ல பட்டியல் வெளியேற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் ஆதரிச்சாரு. இந்த விவரம் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அவர் தான் ஆதரிச்சாரு. பல்வேறு விஷயங்கள்ல இந்த சமூக சார்ந்த பிரச்சனைகள்ல களத்துல நின்று போராடினவர். நான் இள வயசுல இருந்து எனக்கு தெரிந்த அளவுல களத்துல நின்று போராடுறவர், களத்துக்கு வரக்கூடியது கட்சி நடத்திருக்க சந்தர்ப்பம் எல்லா பிரச்சனைக்கும் நல்லவரோ கெட்டவரோ அவர் இந்த சமூகத்துக்காக களத்தில் நின்று போராடினவர், வழக்க பெற்றவர்.
ஆமாம். சந்திரபோஸ் கூட உரையாற்றியவர்.
அவரை வந்து எவ்வளவு பெரிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலை யதார்த்தத்தை பார்க்கிறாரு, அவர் மாறுறாரு.
ஓ.
இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் வெளியிடப்பட்டு அவருக்கு ஒரு புரிதல் வந்து அவர் மாறி அவர் இதை சொன்னாருக்காக அவரை பற்றி எவ்வளவு பெரிய தனிப்பட்ட விஷயம் இருக்கும்போது இப்போ நான் வந்து அதெல்லாம் விதிவிலக்கா?
ம்.
இப்போ என்னன்னாக்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஆள் அவன் என்ன நினைக்கிறான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா குருமூர்த்திக்கும் அவனுக்கு தொடர்பு இருக்குமோ என்னன்னு தெரியல.
ம்.
ஆடிட்டர் குருமூர்த்தியை பற்றி நிறைய ஆளுக்கு அறியாததில்லை.
சரி. அவர் நிறைய எழுதுறாரு.
அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவன் எழுதுறான்.
ம்.
அவன் என்ன பண்றான், டக்குன்னு அடுத்த அவர் என்ன பண்றான், என்னைய வந்து பார்த்தீங்கன்னாக்க தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா விமர்சிக்கிறான். என் மனைவியை சொல்றான், ஒரு எங்களோட சமூக தலைவரோட கொலை வழக்குல சம்மந்தப்படுத்துறான்.
ம்.
சரியான விடும்போது நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு விளக்கம் கொடுத்து நான் ஒரு பேட்டியை கொடுக்குறேன். அவன் என்ன பண்றேன், எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட் போடுறான்.
ம்.
ஓ!
எனக்கு கண்ணீரஞ்சலி போஸ்ட் போடுறேன். கண்ணீரஞ்சலி போஸ்ட் போட்டு நான் என்னென்ன வழக்குகளை தாக்கல் செஞ்சு இந்த தீர்வு பெற்றனோ அது பூரா நான் தூண்டதுன்றேன். இது எவ்வளவு பெரிய அபத்தம் பார்த்தோமாக்க, இது உள்ள போனோமாக்க கரெக்டா இந்த யாரா இந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இது இப்பத்தே நடக்குது, இப்பத்தே இது நடந்திருக்கு, என் மூலமாக அது நடக்க போகுது.
ம், ம். ஆமா. ம், ம்.
பூராமே பிஜேபி RSS காரங்க இவங்க.
என்ன சொல்றீங்க? அது சரி.
ஆமாங்க, அது நல்ல கண்ணுன்னு ஒருத்தங்க, அவன் வந்து ரிட்டையர்டு IRS, அவன் வந்து RSSல இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ.
அவனுக்கு என்ன பதவியில் இருக்கான்னு தெரியாது.
ஓ!
ஆனா அவன் ஒரு பார்ப்பர பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான்.
ம்.
அவன் ஹை கிளாஸ் தேவேந்திரான்னு சொல்லி ஒரு இதை வச்சிருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா IRS IAS எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவங்க பூரா சமூகத்துல இருக்கிற இங்க அவன் பூரா கோட்டால தான் போயிருப்பான்.
ம். ஓ!
அவன் வந்து இந்த சமூகத்தோட தொடர்பு இருக்கானாக்க ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க.
ம்.
இந்த IAS IRS officer வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பட்டியலிருந்து பட்டியல் மூலமாக தான் பதவி பெற்றிருப்பேன். அவன் முதல் தலைமுறையா இருப்பான். அவன் சாதி அவனை குடும்பம் பூராமே பட்டியலில் போய் முன்னேறி இருப்பான். வேறு சாதியை கல்யாணம் பண்ணியிருப்பான். அவன் இந்த சமூகத்தோட தொடர்பு இருக்க மாட்டான்.
ம்.
அவன் அவனோட குடும்பத்திற்கு, அவன உறவினர்களுக்கு, மைத்துனர்களுக்கு, மாமன்களுக்கு, தெருவிற்கு, உறவிற்கு உதவி செஞ்சுட்டு இருக்கானாக்க இருக்கவே இருக்காது. அவன் தான் இதை பண்றான்.
ஓ!
அதே மாதிரி ஒருத்தர் இருக்கான், ஒரு IRS officer, லஞ்சத்தை வாங்கி கூச்சி CBI enquiry நடந்துக்கிறது.
ம். ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் அந்த வட்டத்துல தற்காத்துக்கிறதுக்காக சாதியா ஒரு அடைக்கலமா இந்த சமூகத்தை பயன்படுத்திக்கிட்டான்.
ம்.
அந்த கடைசி காலத்துல சமூகத்தை தூக்கி எறிஞ்சிட்டான். எவனுக்குமே உதவி செய்யறது கிடையாது. அவனை தூத்துனாங்க. அவனோட பினாமிகள் பூராமே வேறு சாதிக்காரங்க. இதெல்லாம் நான் ஆணித்தரமா நிரூபிக்க முடியும்.
ஓ!
இவங்க பூராமே ஒரு பதவிக்காக இன்னொரு ஆள், ஒரு காவல்துறையில ஐஜியா இருந்தான்.
ம்.
அவன் பண்ணது, அவன் வீட்டுக்கு யாருமே போய் கீ கூட குடிக்க முடியாதான். கள்ளர் சமூகத்துல வந்து கல்யாணம் பண்ணியிருக்கானா.
சரி.
அவன் வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தான். இங்க வந்து பார்த்து நிற்கிறேன், அவன் பண்றான், அவன் தான் அவன் மாதிரி இப்படிலாம் வந்து பார்த்து இவங்கெல்லாம் கூட்டா சேர்ந்துக்கிட்டு கள நிலவரம் தெரியாம, தான் சமூகத்தை உணராம, தான் சமூகத்தோட நிலையை அறியாம அவங்களோட சுயநலத்துக்காக இந்த பிஜேபி RSSல போய் நம்ம போய் ஐக்கியப்பட்டா நமக்கு ஒரு சீட்டு கிடைக்கும், நம்ம ராஜ்யசபா MP கொடுத்துருவாங்க, எம்எல்ஏ ஆசையில இந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சீர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க
அப்ப இந்த பட்டியல் வெளியேற்றுங்கிற அந்த குறிக்கோளுக்கு அடிப்படை மூல காரணமே கிட்டத்தட்ட பிஜேபி RSS
உறுதியான்றது இப்ப நிரூபணமாய் போச்சு. இந்த என்னைய இப்ப எழுதுனா இல்ல, பேசுனவன் எழுதுனவன் 4 பேரும் பார்த்தமாக்க தற்குறிப்பையாவன். ஒருத்தன் அறிவுத்துறைன்னு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஒரு கலப்பண பிரிவுன்னு இருக்கேன். அவன்கிட்ட நேரடியாக தொடர்பு கொண்டு கடுமையா பேசும்போது ஐயா சாமின்றேன். அவன் உன் முகவரி கூடனா கொடுக்க மாட்டேன்றான்.
ஓ!
நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் அதை சொல்லல, வா நேர வா விவாதம் பண்ணு, நான் போட்ட வழக்கில் என்னன்றது.
ம்.
அதே மாதிரி இங்கே உயர்நீதிமன்றம் ஒரு சில வழக்கறிஞரை சொல்றாங்க, இந்த சமூகத்தை சார்ந்தே வந்து தின்னுட்டு ஒரு வழக்கு இந்த சமூக ரீதியாக வழக்கு போட்டிருக்க மாட்டான்.
ம்.
அவனை பெரிய பெரிய வழக்கறிஞன்றான். அவன் இன்னைக்கு வந்து இதுல ஏதாவது ஒரு ஒரு பதவி பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இந்த சமூகத்தோட நாங்கள் இந்த வலைதளத்தை பூரா பார்த்துட்டு, நமக்கு வலைதளமே ஆகுது, சமூக வலைதளத்தை நான் எந்த குரூப்பும் இல்லை, ஆனால் நான் களத்தை பார்க்குறேன், நேரடி மக்கள் தொடர்பு இருக்கேன்.
ம். ம். புரியுது. நேரடி மக்களோட
அதில் தான் வந்து நான் கூட ஒரு பதிவு போட்டு விட்டேன்.
ம்.
மக்களோட மக்களை தொடர்பு இல்லாதவன், மக்களை பற்றி அறியாதவன், மக்களோட நிலை தெரியாதவன். இங்கே வந்துங்க எங்கள் சமூகத்தை பற்றி சொல்லணும்னாக்கா எங்கள் சமூகம் வந்து பறந்து பட்டு இருக்காங்கங்க.
ம்.
அதாவது எண்ணிக்கையில வந்து பார்த்தீங்கன்னாக்க 2 கோடி 1 கோடி 1.5 கோடின்னு சொல்லிட்டே இருக்காங்க தவிர சரியான புள்ளி ஒரு கணக்கு எவன்ட்டையுமே கிடையாது. ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க, உங்க இதுக்கு வர சொல்லுங்க, உங்க டிவிக்கு கூப்பிடுங்க, நான் விவாதம் பண்றேன்.
ம். ம். ம்.
ஒரு ஆளுட்டுமே புள்ளி ஒரு கணக்கு கிடையாது.
வந்தா நம்ம என்ன ஆரோக்கியமான விவாதம் தேவைதானே.
இல்லை இல்லை என்னன்னாக்க அதைத்தானே சொல்றேன்.
அது மக்களுக்கு உண்மையை கொண்டு சேர்க்கணும்ல.
இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதாவது இது சமூகங்க, நான் ஒரு கருத்து சொல்றேன், எதிர்கருத்து இருக்கவங்க சொல்லுங்க, நீங்க செய்யறது தவறுன்னு சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன், இல்லாட்டி மாற்றிக்கிறேன்.
யாரா இருந்தாலும் வரவேற்போம்ல. ம்.
நீங்க அதை மாற்றி நீங்க செயல்படுறதை விட்டுட்டு தனிநபர் அதாவது இது யாரோட அஜெண்டா? RSS என்ன பண்றான், மக்களை சந்திக்கணும்னு நினைச்சாவே அவன் வந்து வேற எதாவது பண்ணிருக்கான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு தெரியும்.
ம்.
இன்னொரு விஷயம்னாக்கா இந்த பிஜேபி இந்த RSS இயக்கத்துல போய் சேர்றான் பாருங்க, இவங்க பூராமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நேரடியாக எந்த பதவியும் கிடைத்து கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
அவன் ஏபிவிபில இருந்து வரணும். அவன் யார் யார் சொல் கொடுக்குறானோ அவன் தான் வந்து அண்ணாமலை, எல்முருகன்லாம் அப்படி வந்தவன்.
ம்.
இந்த நாய் அது தெரியாம போய் உள்ள உட்காந்துக்கிட்டு இவங்க நாங்க RSS BJP உடனே தூக்கி தள்ளிடுற போது இப்ப சரி RSS BJP போயிட்ட போனவன் உனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னத்தை அவனுக்கு எத்தனை தொகுதி நீ வெற்றி கொடுத்து கொடுத்துட்ட?
ம். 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 உத்தரப்புற பஞ்சாயத்துல அதுல ஒரு RSல ஒரு இந்த தேவேந்திர சமூகத்தில் இருக்காரு.
அதாவது அவர் ஒரு அவரை குற்றம் சாட்டுறாரு.
ஆனா என்ன உள்ளே விட மாட்டேன், அவர் தான் குற்றம் சாட்டுறாரு. அப்ப என்ன மாற்றம் இருந்துன்னு கேள்வி இருக்குல்ல?
அதாவது என்னன்னாக்க நம்ம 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 இது என்ன நான் சொல்றேன்னாக்க, என்ன உனக்கு நன்மை நடந்தது?
ம்.
15 ஆண்டு காலமாக நீங்க பேசும்போது RSS BJP எங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவத்தை கொடுத்து அரசாணை வெளியிட்டதை வந்து சொல்லவே கூடாது. அது அரசு வந்து பார்த்தீங்கன்னாக்க அழுத்தம்லாம் கொடுக்கல. பல்வேறு கமிஷன்கள், பல்வேறு போராட்டங்கள், அதுக்கப்புறம் நான் போட்ட வழக்கு, பல விஷயங்கள்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த அரசு தான் அதை வந்து பரிந்துரை பண்ணி அதனுடைய அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மசோதா தாக்கல் பண்ணி அது போயிருக்கு.
பேர் மாற்றம் மட்டும்.
அந்த பேர் மாற்றம்ன்றது அதை இது இந்த பேர் மாற்றத்திற்கு அப்புறம் இந்த சமூகத்தில் நடந்த நன்மைகள் என்ன?
ஓகே.
எத்தனை ஆளுநர் பதவி தேடி வந்து கொடுக்கப்பட்டது? கொடுத்தவர்கள் வாங்கிய, அதாவது பிஜேபியோட, அதாவது தேவேந்திர குல சமூகத்தின் பிரதிநிதியாக பிஜேபியில் பதவியில் இருந்த, அதன் மூலமாக சட்டமன்ற தேர்தலுக்கு அதாவது சீட் பெற்று வேட்பாளர் நின்றவர்கள் வாங்கிய ஓட்டுகளின் எண்ணிக்கை. ஒருத்தர் இருக்கார், புரட்சி கவிதாசன் ஒருத்தர், புதுக்கோட்டைக்காரர், அவர் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கார்.
ம்.
அவர் எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு?
ம்.
ஏன் அவரால் ஜெயிக்க முடியல? அவர் சார்ந்த பகுதியில் பிஜேபிக்கு தீவிரம் ஆதரிச்சுட்டு வர்றாரு.
ம். ம். புரியுது.
அவர் ஏன் அவரால் வென்றெடுக்க முடியல? அப்ப மக்கள் செல்வாக்கு இல்லைன்னு தானே அர்த்தம்.
அதனாலதான் நீங்க மக்களுடைய கணக்கெடுக்க சொல்றீங்க.
மக்களோட செல்வாக்கு இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்.
நீங்க இப்படிப்பட்ட நபர்கள் என்ன செய்யணும்? தனித்தொகுதியை விரும்பவே கூடாது. இந்த தலைவர்கள் யாரும் ஆமா, ஐயா இது யதார்த்தம் இல்லைங்க, இது யதார்த்தமா இல்லைங்க ஐயா.
ம். இந்த பட்டியல் கேட்குறவங்க யாருமே. புரியுது புரியுது.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு நகைச்சுவையா இருக்கா, நகை முரணா இல்லையா?
புரியுது.
நீங்க பட்டியல் வெளியிடத்தை பேசிட்டு போய் நீங்க போய் பொது நான் தனித்தொகுதியில் நிற்கிறேனாக்க இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை அது. நீங்க அப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும், பொது தொகுதியில் நில்லுங்க.
ம் ம்
நீங்க சொல்றீங்கல்ல, நாங்க 2 கோடி பேர் இருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அப்படிப்பட்ட இடத்துல ஒரு தொகுதியை நான் சொல்றேன் எந்த தொகுதின்னு.
ம்.
நான் எனக்கு வந்து 88 தொகுதியில் இருக்காங்க. இந்த 88 தொகுதி எனக்கு மனப்பாடமா தெரியும்.
சரி.
மதுரையை எடுத்துட்டா கிழக்கு தொகுதியில் இருக்காங்க.
ம்
இப்போ ராம்நாடு எடுத்துட்டாங்க திருவாடனை தனி தொகுதியாக ஜெயிக்க முடியுது, பொது தொகுதி.
ம்
முதுகுளத்தூர் பொது தொகுதி, திருச்சுழி பொது தொகுதி, 3 தொகுதியில எங்க மக்கள் நிம்மதியா இருக்காங்க.
ம். புரியுது. ஓகே.
தனிச்சு நின்றா எங்க மக்கள் மட்டுமே வாக்களிச்சா ஜெயிக்க முடியும்.
ம்
தேர்ந்தெடுங்க. திண்டுக்கல் தொகுதியில ஆத்தூர் 45% எங்க மக்கள் இருக்காங்க.
ம் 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 ம்.
எங்க மக்களை வச்சுதான் ஐ பெரியசாமி ஜெயிச்சுக்கு இருக்காரு, ஜெயிச்சிடுங்க.
ஓ. ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா சாத்தூர் தொகுதி எடுத்துக்கோங்க, அது பாளையங்கோட்டை தொகுதி எடுங்க.
ம் ம் ம். டேட்டாவை சொல்கிறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ன?
80 அது தெரியாம அதைத்தான் நான் சொல்ல வரேன் நான். அவங்க தெரியாமையா இருக்கு.
ம்
இன்னைக்கு தேர்தல் காலம் எப்படி போயிடுச்சு, தேர்தல் காலம் கார்பரேட் அரசியலா போயிடுச்சு.
ம்
அதை நோக்கி பயணிக்காம ஏதோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்க இது வலிய புகுத்தப்பட்டது தானே அறியப்பட வேண்டியது இருக்கு.
ம்
பட்டியல் வெளியேற்றம் பெரும்பான்மை மக்கள் விரும்புனா கூட இது அவங்களுக்கு பட்டியல்னே என்னன்னு தெரியாத ஒரு சூழல்ல அந்த மக்கள் இருக்காங்களேன்ற வேதனை இருக்குல்ல. நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப சமீபத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சேன்.
ம் ம்
அதாவது ஒரு நண்பர் மூலமாக ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா காரணியர் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு நண்பர் மூலமாக வர்றாரு.
ம்
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசி கோட்டால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பாராமெடிக்கல் கோர்ஸில் வந்து வழக்கு வந்து ஒரு ஒரு சீட் கிடைக்குது. 33,000 தான் இப்போ அதை ஃபீஸுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் அந்த அரசாணையில் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த வழக்கு அந்த அந்த கல்லூரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 லட்ச ரூபா கேட்டு அவர் கட்ட முடியாமல் வழக்காக வருது, உத்தரவும் பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் அவங்க என்ன ஏற்றுக்கல. அந்த அரசாணையில் தெளிவாக போட்டிருக்கு, தாழ்த்தப்பட்டவருக்கு விதிவிலக்கு.
ம்.
இங்கே போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு ஒன்று இருக்கு. எத்தனை பேரை அவங்க படிக்க வச்சாங்க?
ஓ ஓ.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது
இதை நீங்கள் பண்ணி பார்க்கும்போது தெரியுது, ஆனால் இது யார் பயன்படுத்துன்னு தெரியல.
இது நான் என்னன்னாக்க இதை நான் பண்ணும்போது தான் இப்போ நான் 2 நபர்களை படிக்க வச்சுக்கிறேன்.
ம்.
எம்டெக் சிஎஸ்சின்னு ஒரு இன்டகிரேட்டட் கோர்ஸ் ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில தான் இருக்கு.
அப்போ இந்த கல்விக்கு அந்த அந்த இடத்துக்கு போகிறதுக்கெல்லாம் இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரிய பலனாக இருக்குது.
அதாவது இது எப்போனாக்க எனக்கு எதுவுமே தெரியாத போது பலனா இருக்கு. அதாவது உங்களுக்கு சமூக பொருளாதார மாற்றம் மட்டும்தானாங்க ஒரு சமூகத்தை இன்னொரு நிலைக்கு இட்டு செல்லும். இதுக்கான விதைய இதுக்கான வேலையை செய்யாம நாங்க போறோம்ன்றது இந்த மக்கள் மத்தியில ஒரு தவறான செய்தியை புகுத்திக்கிட்டே இருக்குது. எவ்வளவு பெரிய அபத்தங்க அது.
ஓகே, இப்போ பிரச்சனை பெருசாகிடுச்சு. இப்போ குறிப்பாக உங்களை அவதூறு பேசுகிறாங்க, வசை மொழி பண்ணுறாங்கன்னு தெரியுது. இது சட்ட ரீதியாக அணுக முற்படுறீங்களா, இல்லை அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? இறுதியாக இந்த நீதிமன்ற விவகாரம் என்ன நிலை இருக்குது, என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அந்த வழக்கு வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு யாரு, அதாவது நான் இடையில தான் சட்டம் படிச்சு வந்திருக்கேன், நான் அனுபவிச்சு சட்டம் படிச்சவன்.
அனுபவிச்சு சட்டம் படித்தவன் நான் போய் ஒரு சாதாரண மனிதன் போய் யாரையும் போய் தாக்குதல் பண்ண முடியாது. சட்டப்படி நான் எந்த ஒரு நிலைக்கும் நான் போக தயாராக இருப்பேன். இந்த இப்படி போட்டவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான அப்பத்தானே தெரியும் அவங்களுக்கு சட்ட விலைகளுக்கு உட்படுத்துவோம்.
ஓகே.
அதுக்குண்டான முயற்சிகள் நான் ஏற்கனவே எடுத்தாச்சு. சைபர் கிரைம்ல நம்ம புகார் அளிச்சிருக்கேன். அது சம்பந்தமான முன்னெடுப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கு.
ஓ.
அதை நான் என்னோட முகவரி இது, என்னோட அலுவலக முகவரி இதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
நான் வாங்க, நேராக வாங்க, பேசுவோம்.
ம்.
வா, வாள் எடுத்து கூட வா, வந்து வெட்டு என்னைய வெட்டு, பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிராக இருக்காருன்னு கூட கொள்ளு.
ம். ம். இல்லை, அது அப்படி அது சரியா?
இல்லைங்க, அப்படித்தானே நினைக்க வேண்டியிருக்கு. அதாவது அவன் சொல்றான், ஒரு பையன் என்னன்னே தெரியாது, 2011 வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூட்டுக்கு நான் தான் தூண்டுன்றான்.
ம். இல்லை. ஆ. ம்.
அந்த துப்பாக்கி சூட்டில் அங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர பண்பாட்டு கழகமே வழக்கு போடலங்க.
ம்.
பாட்டை 13 பேர் வெளியூர்காரங்க, திருமாவளவன் ஒருத்தர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமுவேல் ராஜன் சொல்லிட்டு அவர் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியோட இருந்த அவர் ஒருத்தர், நான் ஒருத்தர்.
ஆமாம்.
எல்லாரோட ப்ரேயரையும் பாருங்க, என்னோட ப்ரேயரையும் பாருங்க, நான் தர்றேன். நான் என்னோட ப்ரேயரே வந்து அப்பயே வித்தியாசமான ப்ரேயருங்க. 256 வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் வந்து பார்த்தாங்க தலையிட்டு இந்த ஆட்சியை டிசால்வ் பண்ண கேட்டிருக்கேன். இந்த தைரியம் யாருக்குங்க வரும்?
ம்.
தைரியம் யாருக்கு வரும்? இந்த நாய்களுக்கு தெரியுமா அது? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நடந்தக்கூடிய 2012 பிரச்சனையில் அந்த பரமக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1000 பேர் அது காவலர்களை குவிச்சு பண்ண போகும்போது அது சம்பந்தமான நான் என்ன முன்னெடுப்பு இருந்தால் ஆதாரமாக வச்சிருக்கேன். எல்லாமே ஆதாரமாக இருக்கு. நான் செய்த வேலைகள் அவன் என்ன பண்றான், இது பூரா நான் செஞ்சேன்றான்.
ஆனால் இப்போ அதெல்லாம் தோண்டி எடுத்து.
டே முட்டாள், அதெல்லாம் நான் தாண்டா இந்த சமூகத்துக்கு ஆதரவா செஞ்சவன்.
ம். ம்.
இது இப்ப அவன் வந்து அதை நிரூபிக்கணும்ல.
புரியுது.
இப்ப இது பூரா நான் பண்ணியிருக்கும் போது இது பூரா நீதிமன்றமோ உங்க ஒரு பொது வெளியிலையோ நான் அந்த ஆதாரமாக காட்டு வேலை தவறுங்க ஆதாரன்ற போது அது பேசுமா இது பேசுமா? என்னை பத்தி இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாதனால எனக்கு விளம்பரம் அவசியம் இல்லை, விளம்பரம் தேவையில்லை.
ம்.
நான் சில விஷயங்கள் நான் வந்து ஒரு சாதி அடக்குமுறையினால பாதிக்கப்பட்டேன், என் குடும்பம் பாதிக்கப்பட்டாங்க.
அதனால
நான் அதனால போய் ஒரு சமூகத்தை போய் நசுக்க விரும்பவே இல்லை. அவங்களுக்கு இது இல்லை. நான் வைராக்கியமா வந்து வாழ்ந்தேன். பகுஜன் சமாஜ் கட்சியில் மாவட்ட தலைவராக இருந்தேன். அவர் அது பசுபதி பாண்டியன் அமைப்பில் வந்து மாநில பொறுப்பில் இருந்தேன். அது இதை விட என்னன்னாக்கா அண்ணன் ஜான் பாண்டியனையும் யாரு கிருஷ்ணசாமியும் ஒரே கொடி கம்பத்தில் கொடியேற்ற வச்சவன் இதே மதுரையில். இது இவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஓகே ஓகே
ஆக இதை விட்டு விட்டு போய்கிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் நெருங்கி திரும்ப இருக்கும்போது நான் எனக்கு ஏதோ சொல்றாங்கன்றக்காக நான் பேசிட்டு போயிட முடியாது இல்லைங்க. நான் வந்து கள நிலவரம் மற்ற விஷயங்கள் இருக்கும்போது அது சார்ந்து தானே யோசிக்க முடியும். சட்டம், அது சட்ட வழிமுறைகள், ஆட்சியாளர் யாராக இருந்தாலும் சரி. நான் வேற ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனாக்க 2-3 கோரிக்கையில வச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்வருக்கு நான் ஒரு அரைப்பக்க விளம்பரம் கொடுத்துருந்தேன்.
ஓகே.
என்னை திமுக காரன்ட்டான்
ஓ, அப்படி முத்து வச்சாங்களா?
அப்படி முத்திரை குத்துறேன். இது யாருனாக்கா இந்த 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 இப்போ இதன் மூலமாக மக்கள் வந்து நான் எல்லாத்துட்டையும் நான் இதன் மூலமாக காட்டிக்கிறது, நீங்க விரும்பி, அதாவது யாரும் பட்டியல் தடுக்கலை, அதுக்குண்டான ஒரு வழிமுறைகள் இருக்கு.
இந்த ஆற. ம்.
அது நீங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா அது போதுமான பொது புத்தி இருக்கணும்.
போதுமான பொது புத்தி இருக்கு.
அது அது பிற மக்கள் ஏற்றுக்கிறணும்.
சர்வே, அதாவது கிரவுண்ட் ரிப்போர்ட்
அதாவது அதோட எல்லாரும் அதை விரும்பும் போது அதை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதற்குண்டான முன்னெடுப்புகள் எப்படி இருக்குமோ அதை நோக்கி பயணிக்காம சும்மா சமூக வலைதளங்களே பேசிக்கிட்டு இருந்தோமா அது சரியா வருமான்றதை மக்கள் சிந்திக்கணும். அதை வந்து பார்த்தா இது யார் வந்து பார்த்தீங்கன்னாக்க தூண்டுறான்றதையும் மக்கள் உணரணும்.
ஓகே.
இவன் இது பின்னாடி யார் இருக்கா, எதுக்காக பண்றான், இவன் இதுவரைக்கும் என்ன நன்மை செஞ்சான், இந்த தேவேந்திர குல வேளாளர் அறிவிச்சதுல இருந்து நமக்கு என்னென்ன நன்மைகள் நடந்ததை அதை பட்டியலிடுங்க.
குறிப்பா இது பின்னாடி பிஜேபி RSS. ம்
நம்ம இது இத்தனை பதவிகள் கொடுத்துருக்காங்க, நம்ம பூரா பயன்பெற்றிருக்கோம், இத்தனை எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, கவர்னர் கொடுத்துருக்காங்க, எம்பி ராஜ்யசபா கொடுத்துருக்காங்கன்றத நீங்க சொல்லுங்க.
ம்
நான் கூட நாளைக்கு நான் வந்து பிஜேபிக்கு வரேன், RSSக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கேன் சமூகத்துக்காக.
சரி சரி சரி, புரியுது புரியுது.
இப்ப இது நான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட பொருளாதார நிலையை நீ கணக்கெடுத்து எங்க மக்கள் பெரும்பான்மை மக்கள் வந்து சொல்றது அடிப்படையில் நீ நடவடிக்கை எடுக்க சொல்லி என்ன தவறு இருக்கிறது நெறியால் தான் சொல்லணும்.
ஓகே, இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு சென்சிட்டிவான விஷயம். அதே சமயத்தில் ஒரு சமூகத்துக்குள்ளேயே இவ்வளவு முரண்பாடுகளை உருவாக்கியது யார்? அது பின்புலமாக பகீர் தகவலை சொல்கிறீங்க. RSS குறிமுத்துப்பவர்கள் இருக்கார்கள், அவருடைய கையாளுகள் தான் இதை செய்தாருன்னு சொல்கிறீங்க. இதை வந்து மக்கள் பார்வைக்கு என்பதை விட குறிப்பிட்ட அந்த சமூகத்தின் பார்வைக்கு விடுகிறேன். அவர்கள் தான் அந்த நல்ல இடத்தை தீர்மானிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த கிரவுண்ட் ரிப்போர்ட் என்னன்னு தெரிந்து கொண்டு அவர் விருப்பம் எது இருக்கோ அதை செய்வதுதான் சரியே தவிர, உதாரணத்துக்கு ஈழ பிரச்சனை எடுக்கும்போது என்ன சொன்னால் பொது வாக்கெடுப்பு சொன்னோமா இல்லையா, அது ஈழம் வேண்டுமா வேண்டாமாங்கிற அவங்க தான் முடிவு.
கண்டிப்பா.
அதே போல இந்த பிரச்சனை பொறுத்தவரை பட்டியல் வெளியேற்றம் கூட வேண்டுமா வேண்டாமாங்கிற முடிவை அந்த பொது சமூகம், அந்த முழு சமூகம், ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் எடுக்க முடியும். ஆனால் அதுக்கு பிரதிநிதியாக நான் தான் நான் தான் எல்லோரும் பேசுவது எந்த வகையிலும் சரியல்ல. அந்த சமூகத்தின் பார்வைக்கு இதை விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாதத்தில் அறக்களத்தை நேரம் ஒதுக்கிட மாட்டேன் சார்.
நன்றி, வணக்கங்க.